Hi hello friends, welcome to Sakshitha Collections. Channel இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஃபாஸ்ட்டாக லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு ரொம்ப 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 சாரி, ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த்தாகவே நம்ம வீடியோஸு ஷார்ட்ஸு லைவ் எதுவுமே கொடுக்கல. எல்லாருமே டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து லைவ் கொடுப்பேன். எல்லாருமே லைவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸில் வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சஜிதா பானு சிஸ்டர் எயித்து லைக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you thank you so much sister. Hi dear, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சூப்பர் டூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல இன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபாஸ்ட்டாக லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Abhinaya sister hi sister, eleventh like போட்டாச்சா? Thank you thank you so much. Irudayamani sister twelfth like, thank you sister. Angel Rebecca sister எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க? லைக் போட்டாச்சு. Thank you sister, thank you. Rajesh sister hi hi sister. Angel sister hi sister. Last week தான் நினச்சேன் சேனலில் லைவ் வரலன்னு. இனிமேல் லைவ் கண்டிப்பாக லைவ் தொடர்ந்து வருவோம் சிஸ்டர். ஃபாஸ்ட்டாக லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க எல்லாருமே. அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஆஃபர்ஸில் வெயிட்டிங்கில் இருக்குது. எல்லாருமே நீங்கள் டெய்லியுமே நான் கொடுக்கக்கூடிய லைவ் அட்டன் பண்ணீங்கன்னா தாராளமாக எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? Nandini sister hi sister hi, welcome welcome to Sakshitha Collections. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Hari Saradha sister hi hi sister, welcome. கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாமா? ஃபாஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். எல்லாமே உங்களுக்கு the best ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். வித் ஆஃபர் ப்ரைஸோடு தான் எல்லாமே. நான் ஆல்ரெடி கொடுத்த ப்ரைஸை விட உங்களுக்கு சூப்பரான பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ப்ரைஸ் பாயிண்ட் எல்லாமே ஓகேவா? நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே முடியாது அந்த அளவுக்கு சூப்பரான price point. Okay, Hari Saradha sister like போட்டாச்சா? Thank you sister, thank you thank you so much. இன்னும் ஒரு ஃபைவ் லைக்ஸ் மட்டும் தான். இன்னும் ஒரு அஞ்சு லைக்ஸ் வந்தோடனே நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். எல்லாருமே கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன் பண்ணுறோமா? The sorry sister, கொஞ்சம் க நான் கரெக்டான டைம்க்கு வரலாம் தான் நினச்சேன், பட் முடியல. ஓகே, நெட்ஒர்க் இஷ்யூ அண்ட் எல்லாமே ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதனால தான். லைக் போட்டாச்சா? Thank you sister, thank you thank you so much. இன்னும் ஒரு ஃபைவ் லைக்ஸ் மட்டும் தான். டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். எல்லாமே உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸ்ல ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியலில் சைட் ஓப்பன் குர்த்திஸுமே நான் இப்போ நான் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் சைட் கட் குர்த்திஸுமே இந்த லைவ்ல இருக்குது. ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். அதனால மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் லைக்ஸ் வந்தோடனே நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. டுவெண்ட்டி லைக்ஸ் வந்தோடனே கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஓகே, அண்ட் புக்கிங் நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க WhatsApp number seven two double zero four six one two six four, இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் வந்து அவைலபிள் கேட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. Only for GPay, PhonePe, Paytm இந்த மூணு டிரான்சாக்ஷன் மெத்தட் தான். ஓகேவா? அவாசா இப்போ நம்ம ஸ்டாக் கொண்டு வரதே இல்லை சிஸ்டர். அவாசா இப்போ ஸ்டாக் கொண்டு வரதே இல்லை. இல்லை நிறைய காப்பி ப்ராடக்ட்ஸ் வரதுனால ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஓகேவா? ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஷோரூம்லேயே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிறைய காப்பீஸ் தான் வெளியே வருது. ஓகேவா? அதனால தான் கொண்டு வரதில்லை. கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாமா? ஓகே, கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். அண்டு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட சப்போர்ட் தான் நம்ம சேனல் க்ரோத்துக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அண்ட் ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் சில்க் குர்த்தி வித் உங்களுக்கு லைனிங்கோட வரக்கூடிய பீசஸ், சைட் கட் குர்த்திஸு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு sky blue colour. Sky blue colour பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பர்வான ஒரு ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல். அண்ட் யோக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி, அதாவது ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பர்பான பீஸு வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஓகேவா? ஃபோர் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். எல்லாருமே லைக் கொடுத்துட்டே பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தீபாவளி ஆஃபர் அப்படின்ற கூப்பன் கோடை டைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி ஆஃபர் அப்படின்ற கூப்பன் கோடை டைப் பண்ணி இந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தீபாவளி ஆஃபர் அப்படின்ற கூப்பன் கோடை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பீஸ் இதுதான். இதில் ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. எல் எக்ஸ்எல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. யார் யார் வேர் பண்ணலாம். இது வந்து தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் ஓகேவா? Thirty six to thirty eight thirty eight chest size இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அண்ட் சேம் உங்களுக்கு செஸ்ட்டும் ஹிப்பும் சேம் மெஷர்மெண்ட்ஸில் வரும். ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். இது தேர்ட்டி சிக்ஸ் இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thirty six and thirty eight size இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பான ஒரு ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல் வித் லைனிங்கோட வரக்கூடிய பீஸு. உள்பக்கம் உங்களுக்கு காட்டன் லைனிங் வந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் லைனிங். சூப்பர்வான குர்த்தி. ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு ப்ரைஸு ரொம்ப அஃபோர்டபுள், ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். Diwali Offer, இதுதான் கூப்பன் கோட். இந்த கூப்பன் கோடை போட்டுட்டு நீங்கள் தாராளமாக புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். த்ரீ ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். செவன்ட்டி ருபீஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட லைக் பண்ணியிருக்கணும், லைக் கொடுத்துருக்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கூப்பன் கோட் Diwali Offer, அந்த கூப்பன் கோடை டைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி நீங்கள் வந்து three fifty single piece free ஷிப்பிங்க்கு purchase பண்ணிக்கலாம். டக்கு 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 டக்குன்னு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ பை ஃபோர் ஸ்லீவு, ஸ்லீவில் லைனிங் வராது. அண்ட் ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க சமோசா லேஸ் ஒர்க்னு சொல்லக்கூடிய இந்த லேஸ் ஒர்க்குமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக், ஸ்பேஸ் சில்க் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thirty six and thirty eight size இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? லென்த் உங்களுக்கு ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும். அண்ட் டாப்போட கீழ் பகுதியிலுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிக் ஒரு டூ இன்ச்சஸ் பக்கம் இந்த embroidery thread work with sequence ஒர்க்குமே கொடுத்துருப்பாங்க. அழகான ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கிராண்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, தீபாவளிக்கு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர்பான ரிச் லுக் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன். ஓகேவா? Just for three fifty single piece free ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அண்ட் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா only for our subscribers. WhatsApp வந்துருங்க sister. Angel Rebecca sister, thirty eight hip size ma'am சொல்கிறீங்க. எல்லாமே நான் சொல்கிற சைஸை விட டூ டு ஃபோர் இன்ச்சஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு மெசேஜஸ் ரிப்ளை கொடுத்துருவேன் சைஸ் எல்லாமே. ஓகேவா? கிளியராக மெஷர்மெண்ட் சொல்லிடுவேன், அதை பார்த்துட்டு நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் அவைலபிளாக இருக்குது. ராணி பிங்க் கலர், ராணி பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் சைஸு, நாற்பத் சாரி முப்பத்தி நாலு. ஓகேவா? தேர்ட்டி ஃபோர் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். தேர்ட்டி ஃபோர் ஓகேவா? தேர்ட்டி ஃபோர் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். முப்பத்தி நாலு செஸ்ட் சைஸு, ராணி பிங்க் கலரில் இந்த முப்பத்தி நாலு. சிஸ்டர் அவாசால அம்பர்லா குர்த்திஸ் அவைலபிள் இருக்கா? அவாசால ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அது தேர்ட்டி டூ சைஸ் தான் இருக்குது sister. Thirty two to thirty four size. ஓகேவா? இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் சைஸில் அவைலபிள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Diwali Offer அப்படின்ற கூப்பன் கோடை டைப் பண்ணிக்கோங்க. இந்த மூணு விஷயமும் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபார் த்ரீ ஃபிஃப்டிக்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வித் சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. டக்கு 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 டக்குன்னு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸு, சூப்பர்பான ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துருக்கேன். அண்ட் இது வந்து நீங்கள் ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு the best price with free ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு dual shade space silk material உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோட கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வீடியோவில் தெரியலைன்னா நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப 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 சூப்பர்பான கிளாஸியான பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பர்பிள் கலர். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கத்திரிப்பு colour. Thirty eight size, thirty eight to forty வரைக்குமே இருக்கும் chest size. Same forty hip size வரும். ஓகேவா? எக்ஸல் சைஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் டு ஃபார்ட்டி, ஹிப்புமே உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரும். பர்பிள் கலர் ஷேடு. ஓகேவா? பர்பிள் கலர், நல்ல ஒரு கத்திரிப்பு கலரு. சூப்பர்பான ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல் இருக்கக்கூடிய சைடு ஓப்பன் குர்த்தி வித் லைனிங்கோட வந்திருக்கு. Just three fifty rupees with free free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். ஓகேவா? Three fifty with free shipping. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just for three fifty. சூப்பர்பான மெட்டீரியல், ரொம்ப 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 அழகான குர்த்தி. ஃபங்க்ஷன்ஸ்க்கு தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லைட் கோல்ட் கலரில் லெகிங்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா வித் ஷால் ஒன் சைடாக போட்டு வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். சூப்பர்பான piece, just three fifty. Like and subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் Diwali Offer அப்படின்ற கூப்பன் கோடை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா thirty eight to forty chest size இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? சே ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி வரும். அண்ட் நெக்ஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா ரோமன் சில்கில் ஒரே ஒரு குர்த்தி மட்டும் அவைலபிள் இருக்குது. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு தேர்ட்டி எயிட். ஓகேவா? Thirty eight chest size and thirty eight hip size. இதை நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு லெமனிஷ் எல்லோன்னு சொல்லக்கூடிய கலர். இது வந்து ரொம்ப அழகான ஒரு குர்த்தி, ரோமன் சில்க் மெட்டீரியல். இது வந்து உங்களுக்கு ரோமன் சில்க் மெட்டீரியல் வித் லைனிங்கோட வரும். ரொம்ப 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 சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ரொம்ப அழகான பீஸு, ப்ரிட்டியான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டாப்போட கீழ் பகுதியிலுமே உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? கிளியராக இருக்கா வீடியோ? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Kathir collection sister, hi hi sister. சூப்பர்பான ஒரு piece, Roman silk material. Like and subscribe பண்ணிவிட்டு Diwali Offer அப்படின்ற கூப்பன் கோட் டைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். Just for three fifty rupees. Four டுவெண்ட்டிக்கு நம்ம கொடுத்தது இன்றைக்கி நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் வியூ பார்த்துக்கோங்க. இந்த குர்த்திக்கான open view. Chest measurements thirty six to thirty eight inches வரைக்கும் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? Thirty six to thirty eight. ரொம்ப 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 அழகான பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? கிளியராக இருக்கா? Okay, thank you sister, thank you. And இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட அழகாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? Embroidery with sequence work. And next நம்ம பார்க்கக்கூடியது டெய்லி வியர் கலெக்ஷன்ஸ் காமிக்கலாம். இது வரைக்கும் நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் grand collections, three fifty rupees ரேஞ்சில் இருக்கக்கூடியது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம காமிக்கக்கூடிய பீசஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி வியர். ஓகேவா? டெய்லி வியர்க்கு நீங்கள் யூஸ் பண்ண மாதிரியான குர்தாஸ் தான் நம்ம காமிக்க போகிறோம். சைடு ஓப்பன் குர்த்திஸ் வித் பேக்கெட்டோட உங்களுக்கு அவைலபிள் இருக்கக்கூடிய பீசஸ். ஓகேவா? இது நம்ம ஆக்சுவலி டூ எயிட்டிக்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா three X L four X L size. Anitha sister, so long time. Yes sister.
ரொம்ப ரொம்ப நாளாக லைவே நான் கொடுக்கல. இனிமேல் தொடர்ந்து லைவ் கொடுக்குறேன் சிஸ்டர், ஓகேவா? அபிநயா சிஸ்டர் சூப்பரா, thank you sister, thank you thank you so much. And டக்கு டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் தெரியும்னா வாட்ஸ்அப் வந்து கேட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது டூ எயிட்டி ருபீஸ்க்கு நான் கொடுத்த இந்த குர்தாஸ். டூ எயிட்டிக்கு கொடுத்தேன், three X L size, daily wear side open kurtis, rayon ஃபேப்ரிக்கில் அவைலபிளாக இருக்குது இந்த பீஸு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா three X L and four X L ரெண்டு சைஸஸ்லையுமே அவைலபிள் இருக்குது இந்த பீஸு, ஓகேவா? Three X L and four X L சைஸஸ்லையுமே available இருக்குது. இதோட ஓப்பன் வியூ பார்த்துக்கோங்க, சூப்பர்பாக இருக்கும். ட்ரெண்டிங் பீசஸ் இதெல்லாமே ட்ரெ ட்ரெண்டிங்காக இப்போ இந்த இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ், ஒயிட் பேஸில் வரக்கூடிய ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் தான் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பீசஸ். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் த்ரீ எக்ஸ்எல்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ், ஓகேவா? ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் இருக்கிறவங்க த்ரீ எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், ஓகேவா? சூப்பர்வான ஒரு குர்த்தி வித் ரைட் சைடு வந்து உங்களுக்கு பேக்கெட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, ரைட் சைட் பேக்கெட் வரும். சூப்பர்வான பீஸு. லென்த் உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் தாராளமாக இருக்கும். Three X L and four X L ரெண்டு சைஸஸ் அவைலபிள், ஓகேவா? Three X L and four X L. Priya Prakash sister X L அவை அவைலபிளான்னு கேட்குறீங்க, எந்த குர்த்தியில் கேட்குறீங்கன்னு தெரியல சிஸ்டர், வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, ஓகேவா? கண்டிப்பாக சொல்கிறேன். அவாசா இருக்கா? அவாசாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு thirty two to thirty four chest சைஸில் ஒரு அம்பர்லா இருக்குது சிஸ்டர். மற்றபடி வேறு அவாசா குர்த்திஸ் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் எதுவும் இல்லை, ஓகேவா? அண்டு செட் அவைலபிளா? என்ன செட்டு கேட்குறீங்க? Two piece, three piece WhatsApp வந்து கேளுங்க சிஸ்டர். இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா டெய்லி வியர் கலெக்ஷன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க், ரோமன் சில்க் கலெக்ஷன்ஸில் அவைலபிள் இருக்கிறது எல்லாமே, ஓகேவா? கூப்பன் கோட் டைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோட் பார்த்தீங்கன்னா Diwali Offer, இதுதான் கூப்பன் கோட். ப்ரைஸ் சிஸ்டர் இது இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டூ எயிட்டிக்கு கொடுத்தோம். இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு just for two forty rupees, இரநூத்தி நாற்பது ரூபாய். சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பீஸ் இந்த கலெக்ஷனில் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், ஓகேவா? அண்டு இதுலேயே உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு three X L and four X L ரெண்டு பீஸ் இருக்குது, ஓகேவா? த்ரீ எக்ஸ்எல்ல ஒரு ஒரு பீஸ் இருக்குது அண்ட் ஃபோர் எக்ஸ்எல்ல ரெண்டு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ எக்ஸ்எலோட size forty six and four எக்ஸ்எலோட size பார்த்தீங்கன்னா forty eight. Okay, and next colour பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டர் ஷேடு, சூப்பர்பான ஒரு piece, lavender shade. Next collection red colour இருக்கா? எதில் ரெட் கலர் கேட்குறீங்க சிஸ்டர்? இது பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு three X L and four X L size available. Lavender colour shade, நல்ல ஒரு round neck pattern with right side pocket. இங்கே வந்து can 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 வச்சு உங்களுக்கு, சாரி can wash உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? Can wash ஷீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு நல்லாவே திக்காக இருக்கும் இந்த இடம்.
சூப்பர்பான ஒரு பீஸ். அண்ட் த்ரீ பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் கொடுத்துருப்பாங்க. ரைட் சைட் பட்டனுமே வரும். செஸ்ட்டை விட ஹிப் உங்களுக்கு ஃபோர் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஓகேவா? சூப்பர்பான பீஸு டூ எயிட்டிக்கு நம்ம கொடுத்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக். இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக், ஃபேப்ரிக் இஷ்யூஸ் எதுவுமே வராது. அண்ட் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோல்டிங் ஸ்லீவ். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன் ஃபோல்டிங் பண்ணி அவாசால கொடுத்துருக்க மாதிரியே பட்டன் ஃபோல்டிங் ஸ்லீவ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்கான pieces. Three X L four X L size available. Right side வந்து உங்களுக்கு பேக்கெட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். Buy two pieces all over இந்தியாவே நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஓகேவா? இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறேன். அண்ட் ஆல்ரெடி காமிச்ச space silk and Roman silk collections ஒரு பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கூப்பன் கோட் டைப் பண்ணாதவங்க கூப்பன் கோட்டை டைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். எஸ் சைஸ் அவைலபிள் டாப்ஸ் இருக்கா சிஸ் இந்த மாடல்ஸில்? இது இதே மோ இது இது- இதே டிசைனில் உங்களுக்கு வராது. வேறு வேறு டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸில் S S size M L X L double X L வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஷோ பண்ணுறேன். அண்ட் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்ல இந்த டூ டிசைன்ஸ் மட்டும் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேவா? டூ ஃபார்ட்டி ருபீஸ் வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் எஸ் டூ டபுள் எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய பீசஸ் அண்ட் டிசைன்ஸ் நான் ஷோ பண்ணுறேன். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் நான் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் தான். ஓகேவா? கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பர்பான ஒரு பீச் கலர். ஓகே, சூப்பர்பான ஒரு பீச் கலர். இதோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க, ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஃபிஃப்டி லைக்ஸ் வந்தோடனே சூப்பரான ஆஃபருமே கொடுக்கலாம். ஓகேவா? டக்கு டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. இது வந்து ஒரு பீச் பீச் கலர்ல இருக்கக்கூடிய குர்த்தி, ரவுண்ட் நெக் பேட்டர்ன். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா S size available, S M L X L, sorry S M L double X L, இந்த நாலு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது இந்த டிசைனில். ஓகேவா? S M L double X L. And measurements பார்த்தீங்கன்னா எஸ் வந்து thirty six, M thirty eight, L வந்து ஃபா ஃபார்ட்டி, டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர். இந்த மெஷர்மெண்ட்ஸ் படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 கம்ஃபர்டபுளாக இருக்கும். S thirty six, M thirty eight, L forty and double X L forty four, இந்த நாலு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்திக்கான ஓப்பன் வியூ பார்த்துடலாம். ஓகேவா? எந்த குர்த்தி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸ், ஆக்சுவலி கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் ஆக்சுவலி டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துருந்தேன். இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான், இரநூத்தி இருபது ரூபாய். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ டுவெண்ட்டி ருபீஸ். ஓகேவா? பை டூ ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு Diwali Offer அப்படின்ற கூப்பன் கோட் டைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி நீங்கள் இந்த ஆஃபர் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட்டை விட ஹிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் மெஷர்மெண்ட்ஸ் தான் வரும்னு நினைக்கிறேன். தேர்ட்டி சிக்ஸ் செஸ்ட்டு, ஹிப்புமே thirty six. M thirty eight chest, ஹிப்புமே thirty eight. And L வந்து forty and forty. Straight cut kurtis இதெல்லாமே நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் கிளியராக பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஃபார்ட்டி ஃபோர் செஸ்ட் சைஸ் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு ஹிப் சைஸ் வரும். ஓகேவா? ரொம்ப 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 அழகான பீஸு. உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாரல் பிரிண்டிங் டிசைன்ஸ் வந்திருக்கும். பிரிண்ட் போகிறது, சாயம் போகிறது, சுருங்குறது இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே உங்களுக்கு வராது. எல்லாமே லிவா அப்ரூவ்டு ஃபேப்ரிக். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஃபோல்டிங் ஸ்லீவ்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ரொம்ப அழகான குர்த்திஸ் இதெல்லாமே side cut kurti sister. Side cut kurtis just இன்னைக்கு ஆஃபரில் நீங்கள் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கே எடுத்துக்கலாம். இரநூத்தி இருபது ரூபாய். எல்லாமே சைட் ஓப்பன் குர்த்திஸ். ஓகேவா? இந்த லைவ் ஃபுல்லாகவே நான் சைட் கட் தான் காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே ஃபாஸ்ட்டாக புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. Two twenty rupees. இதில் வந்து thirty six, thirty eight, forty and forty four இந்த நாலு சைஸஸில் இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகே, இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight and forty, forty four நாலு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. Just for two twenty rupees. இரநூத்தி இருபது மட்டும்தான். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் நல்ல ஒரு க்ரீன் கலர், ஒரு சூப்பர்வான ஒரு க்ரீன் கலர். டக்கு டக்குன்னு லைக் கொடுங்கப்பா. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. தொடர்ந்து நம்ம லைவ் கொடுத்துட்டே வருவோம். நைட்டு பார்த்தீங்கன்னா குர்தா பேண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃபர் வேணும்னா நீங்கள் குர்தா பேண்ட் ஆஃபர் அப்படின்னு லைவ் முடிஞ்சோடனே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. எத்தனை பேர் குர்தா பேண்ட் ஆஃபர் கேட்குறீங்கன்றதை பொறுத்து நம்ம வந்து குர்தா பேண்ட் வந்து ஆஃபர் கொடுக்கலாம். ஓகேவா? சூப்பர்பான ஒரு க்ரீன் கலர் ஒயிட் பேஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாஃப் ஒயிட் கலர். ஆல்ரெடி நான் காமிச்ச இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் பாட்டம் பேர் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு half white colour. Half white கலரில் நீங்கள் பாட்டம் பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 கம்ஃபர்டபுள் மேட்ச் ஆகும். ஓகேவா? சூப்பர்பான மேட்சிங்காக இருக்கும் ஹாஃப் ஒயிட் கலரில் இந்த பாட்டம் வேர். இந்த கலெக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் கலரில் நீங்கள் பாட்டம் வேர் பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அடிப்பொலியாக இருக்கும். ஓகேவா? ஒரு சூப்பர்பான குர்த்தி ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் இதில் available sizes L size available, X L and பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double X L, L X L, double X L, forty, forty two and forty four chest size இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Actual price two two fifty rupees. இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இருநூத்தி இருபது மட்டுமே. டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இதுவுமே உங்களுக்கு front body, front back sleeve எல்லாமே சேம் பிரிண்டிங் டிசைன்ஸ் தான் வந்திருக்கும். பிரிண்ட் போகிற ப்ராப்ளம் எதுவுமே உங்களுக்கு வராது. நீங்கள் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். ஓகேவா? சூப்பர்பான ஃபேப்ரிக் அண்ட் எல்லாமே லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக். அதனால உங்களுக்கு ஃபேப்ரிக் பற்றின இஷ்யூஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்கும். எதுவுமே உங்களுக்கு இஷ்யூஸ் வராது. அண்ட் நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு வெங்காய கலர், ஆனியன் கலர்னு சொல்லக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய குர்த்தி பார்க்கலாம். ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா. நிறைய பேருக்கு இப்போ ட்ரெண்டிங்காக ஆனியன் கலர் வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்குது. ஓகேவா?
லாவெண்டருக்கு அடுத்து ஆனியன் ஷேட் தான். சூப்பர்பான பீஸு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா forty, forty two and forty four. இதுவுமே உங்களுக்கு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு sizes available. L, X L, double X L மூணு சைஸஸ் அவைலபிள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ரைட் சைட் பேக்கெட்டோட வருது. லீபா பிராண்டோடது எல்லாமே உங்களுக்கு லீபா அப்படின்ற brand collections. Forty, forty two and forty four. Right side with pocket, full interlock collections எல்லாமே உங்களுக்கு இன்டர்லாக் பண்ணி தான் வரும். ஓகேவா? ஸ்டிச்சிங்குமே காமிச்சிடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு இன் சிங்கிள் ஸ்டிச்சிங் வித் இன்டர்லாக்கோட வரும் பீசஸ் எல்லாமே. ஓகேவா? சூப்பர்பான kurti forty, forty two and forty four மூணு சைஸஸ்ல இந்த பீஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. Just two twenty. Like and subscribe பண்ணிட்டு Diwali Offer அப்படின்ற கூப்பன் கோட் டைப் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக நான் சொல்லக்கூடிய ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர், சூப்பர்பான ஒரு பீஸு கிரே கலரில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. எல் சைஸ் மட்டும்தான், நாற்பது சைஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபார்ட்டி ஃபார்ட்டி சைஸில் மட்டும்தான் இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் சைஸ் இல்லையா சிஸ்டர்? இதில் இதுலலாம் த்ரீ எக்ஸ்எல் இல்லை சிஸ்டர். த்ரீ எக்ஸ்எல் ஆல்ரெடி காமிச்சேன் இல்லையா, அந்த டூ பீசஸ் மட்டும்தான் த்ரீ எக்ஸ்எல். அண்டு இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலரில் ஒயிட் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான kurtis. Balraj sister hi hi sister. Three piece set இருக்கா? இருக்கு சிஸ்டர். வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு பிக்சர் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? த்ரீ பீஸ் செட்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. கண்டிப்பாக லைவ் கொடுக்க முடிஞ்சால் லைவ் கொடுக்குறேன், இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு பிக்சர் ஷேர் பண்ணுறேன். ஓகே அப்படின்னா எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் தாராளமாக லென்த் இருக்கும். நல்ல ஒரு கிரே கலர் ஃபார்ட்டி சைஸில் மட்டுமே அவைலபிள். வாட்ஸ்அப் வாங்க ஏஞ்சல் சிஸ்டர், வாட்ஸ்அப் வாங்க, நான் உங்களுக்கு பிக்சர் ஷேர் பண்ணுறேன். அண்ட் சூப்பர்பான ஒரு grey colour combinations, Black and ஒயிட்ல உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டிங் டிசைன்ஸ் அழகாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே கிளாத்லேயே வரக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட்டு. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு எதுவுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும். பிரிண்ட் போகிறது, ஷ்ரிங்கேஜ் ஆகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. ரொம்ப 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 சூப்பர்பான குவாலிட்டி. டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் இன்றைக்கி ஆஃபரில் கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபார்ட்டி சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இந்த பீஸு. ஓகேவா? எல்லாமே லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக் தான். அதனால் நீங்கள் தாராளமாக பயப்படாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குர்த்திக்கான ஓப்பன் வியூ வேணும், மெஷர்மெண்ட்ஸ் பற்றின டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த குர்த்தி நம்ம டூ டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இது இப்போதைக்கு எம் சைஸில் மட்டும்தான் இருக்குது. அதாவது தேர்ட்டி எயிட் சைஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய பீஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் சைஸு, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரியான ஒரு கலர், சூப்பர்பான கலர். டூ டபுள் நைன்க்கு நம்ம சேல் பண்ணோம் இந்த பீஸை. இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு just two sixty five rupees, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான் இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு. ஓகேவா? Two sixty five single piece எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் ஃப்ளீட்ஸ் மாதிரி ஸ்டிச்சிங் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக பாக்ஸ் ஷேப்பில் ஃப்ளீட்ஸ் ஸ்டிச்சிங் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. ரொம்ப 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 ப்ரிட்டியான குர்த்தி. பபிதா அப்படின்ற பிராண்டோட கலெக்ஷன்ஸ். ஓகேவா? வித் இன்டர்லாக் கூட வரும். ரியான் ஃபேப்ரிக். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ டபுள் நைனுக்கு நம்ம இந்த கலெக்ஷன் சேல் பண்ணோம். இன்னைக்கு புக் பண்ணுறவங்க இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் இருக்குது. எம் சைஸில் மட்டும் தான் இருக்குது. தேர்ட்டி எயிட் சைஸ் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேர்ட்டி எயிட் ஓகேவா? தேர்ட்டி எயிட் சைஸ் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு கலருமே அவைலபிள். அண்டு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். ஓகேவா? நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். இதே உங்களுக்கு ஃப்ளீட்டட் டிசைனில் பாட்டில் க்ரீன் கலர் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? சேம் இதுவுமே உங்களுக்கு எம் சைஸ் தான், தேர்ட்டி எயிட் சைஸ் தான். இந்த ரெண்டு குர்த்தி மட்டும் இந்த ஃப்ளீட்டிங் டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி ஃபைவ்க்கே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தீபாவளி ஆஃபர் கமெண்ட் பண்ணுறவங்க டூ சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுத்துக்குமே நீங்கள் சாண்டல் கலரில் பாட்டம் வியர் பேர் பண்ணிக்கலாம். சூப்பர்பான குர்த்திஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இரநூத்தி அறுபத்தி அஞ்சு மட்டுமே ஆஃபரில் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you thank you so much. And இன்னைக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான லைவ்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குமே நம்மளோட கலெக்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய videos and collections and sub offers எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான். ஓகேவா? அடுத்து ஒரு சூப்பரான லைவ்ல உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். குர்த்தி பேண்ட் ஆஃபர் வேணும் அப்படின்னா நீங்கள் குர்த்தி பேண்ட் ஆஃபர் அப்படின்றத நீங்கள் இந்த லைவோட முடிஞ்ச பிறகு கமெண்ட்டில் நீங்கள் குர்த்தி பேண்ட் ஆஃபர்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக குர்த்தி பேண்ட்ஸுமே நம்ம ஆஃபரில் கொடுத்துடலாம். ஓகேவா? Thank you thank you so much. இன்னொரு சூப்பரான லைவ்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். லைவ் அடுத்து எப்போ அப்படின்றது எல்லாமே நான் குரூப்பில் தான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க குரூப் லிங்க் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you, take care, bye.